ஒன்பது வயது சிறுமியான ஆர்த்தி அவர்கள் கொலை வழக்குல நிறைய திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கத நம்ம தொடர்ந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இந்த விஷயத்துக்காக கரம் தூக்கிக்கிட்டு நிறைய பேர் வந்து போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பக்கமும் சரி, திரை உலகங்களும் சரி, இன்னும் சொல்ல போனா அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து அவங்களோட ஆதங்கத்தை எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா யார் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா நம்ம kamalahasan அவர்கள் ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஆதங்கத்தோட வெளிப்படுத்திருக்காங்க அவங்க எக்ஸ் தளத்துல. அதை இப்ப இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். நடிகரும் மக்கள் நீதி மைய தலைவருமான kamalahasan அவர்கள் Puducherry சிறுமி விவகாரத்தை குறித்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட ட்விட்டர்ல வந்து இத பத்தி ஒரு போஸ்டும் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். எங்க போகிறோம்? Puducherry யில எட்டு வயசு சிறுமி கடத்தி கொல்லப்பட்டிருக்கா, சாக்கடையில வீசப்பட்டிருக்கா. மங்களூர்ல காதலிக்க மறுத்த பள்ளி மாணவி முகத்துல ஆசிட் வீசப்பட்டிருக்கு. சென்னையில காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞனை பெண்ணின் சகோதரர்கள்லாம் சேர்ந்து கொடூரமா வெட்டி கொன்னிருக்காங்க. குஜராத், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்ல பல கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் இப்பயும் பறிமுதல் செஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சமூகம் நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் என ஆழமான ஐக்கத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லியே ஆகணும். ஒரு புறம் வளர்ச்சி, வல்லரசு, நல்லாட்சின்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். மறுபுறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, போதை பிடியில வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, சாதி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சமூகம் ஒரு பக்கம் மாறிக்கிட்டு இருக்கதையும் பார்த்துட்டு இருக்கோம். மானிட நேயத்தை தொலைச்சிட்டு இன்னைக்கு மிருக நிலைக்கு திரும்புவத வளர்ச்சி நம்மளால சொல்ல முடியுமா? குற்றங்கள் எது வேணாலும் இருக்கலாம், அதோட காரணங்கள் எது வேணாலும் இருக்கலாம். எல்லாவற்றுக்கு பின்னாலும் இருப்பது மனித தன்மையை மரத்து போக செய்யும் இந்த போதை பொருள் தான். இந்த போதை வந்து இப்ப சகஜமா புழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது புழக்கத்துல இருக்கும்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பாக வாழ முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. இந்த சீரழிவை நம்ம இரும்பு கரம் கொண்டு கண்டிப்பா தடுத்தாகணும். எதிர்காலத்துல இந்த விஷயத்தை நம்ம தடுக்காம இருந்தோம்னா மன்னிக்க கூடாத விஷயமாய் ஆயிடும். போதைப் பொருட்களுக்கு எதிராக நம்ம குரல் கொடுத்தா மட்டும்தான் இதை தடுக்க முடியும். சமூகம் இன்னைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு போகுது அப்படின்னா இந்த கும்பலுக்கு எதிராக நம்ம எல்லாருமே கரங்களும் இணைஞ்சா மட்டும்தான் இது எல்லாத்தையும் தடுக்க முடியும். போதை இல்லாத தேசத்திற்கு பாதை போட ஒவ்வொரு களமிறங்குவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்திருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த செய்தி கேட்டதுல இருந்தே சோசியல் மீடியாவுல ஃபுல்லாவே நிறைய பேர் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சாமானிய மக்கள்ல இருந்து ஒரு பெரிய போர்ஷன்ல இருக்க ஒவ்வொரு மனுஷங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி ஒரு சின்ன குழந்தைய உங்களால இப்படி பண்ண முடியுது? இதுக்கு மெயின் காரணம் போதை பழக்கம் தானா? ஏன் போதை பழக்கம் இந்த அளவுக்கு நம்ம உலகத்துல நடமாடிக்கிட்டு இருக்கு? இதை தடுக்கிறதுக்கு வழியே இல்லையா? ஒரு சாமானிய மக்களுக்கு எப்படி அந்த ஒரு போதை பொருள் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிட்டு இருக்க இந்த நிலையில kamalahasan அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம் நியாயத்துக்குரியதா இருந்துட்டு இருக்கு. சோ இத பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.